இந்த ப ரஞ்சித்துன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, டைரக்டர் ஒருத்தர். ரெண்டு படம் வரல நல்லா எடுத்தாரு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஹ் அவர் எடுக்கிற படம்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னை நசுக்கிட்டான், அமுக்கிட்டான், பிதிக்கிட்டான், இப்படிதான் இருக்கும். நான் என்ன கேட்கறேன்னா, ஜாதி வன்மத்தை வச்சு எதுக்கு நீங்க படம் எடுக்கிறீங்க? சரி, அந்த ஜாதியை வச்சு வேற எதனா மாற்றங்களை கொண்டு வரா மாதிரி, எல்லாரும் மிங்கிலா வரா மாதிரி படம் எடுக்கலாமே. இப்போ இவங்க கூட சேர்ந்த ப ரஞ்சித்து கூட சேர்ந்தவர் தான் வந்து இசைவாணியும். இவங்களுக்கெல்லாம் இந்த ம் வன்மம் இருந்துக்கினே இருக்குமா என்னன்றது தெரியல. இந்த வன்மத்தை தான் இவங்க கத்தி கக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கேஸ்ட் ரீதியா தான் மோதுறாங்களே கண்டி, கேஸ்ட் மத ரீதியா தான் மோதுறாங்களே கண்டி, வேற எதுலையுமே மோத மாட்றாங்க. ஏன் உன் தாழ்த்தப்பட்ட ஜாதி உயர்ந்து வரான், அதை ப- அதை ப- அதை பண்ணு, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிற மாதிரி பண்ணு. அதை விட்டுட்டு நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் படம் எடுத்துட்டு இருக்கிற? அதாவது இதெல்லாம் சரியில்லை.